எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நவராத்திரி விழாவை முன்னிட்டு பாடசாலை மாணவர் மத்தியில் நடைபெறும் அவர்களுடைய ஆற்றல்களை வெளிப்படுத்தும் ஆக்கத்திறன் சார்ந்த போட்டிகள். அந்த வகையிலே இப்பொழுது மாணவர்கள் மாணவிகள் சுறுசுறுப்பாக கோலம் போடும் செயற்பாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அருகே குருவி, பூக்கள், நட்சத்திரம், வண்ண வண்ண வர்ணங்களால் அவர்கள் தங்களுடைய கைவரிசைகளை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். சிறார்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இந்த கோலப் போட்டியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இரவு பகலாக பல்வேறு பொருட்களை தேடி அதை சேகரித்து மழைக்காலத்தில் எறும்புகள் உணவு தேடி சேமிப்பதை போன்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நெகிழும் பைகளில் அந்த பொருள்களை இங்கே கொண்டு வந்து இந்த கோலத்தை போட்டியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு சிறந்த ஒரு கோலம். இந்த தங்கச்சி, இந்த கோலத்தின் பேர் என்ன? மயிலாக இருக்கின்றது. ஓகே, மயில், மயில் என்றார். இது ஒரு பூக்கோலமாக இருக்கின்றது. இவ்வாறு பல கோலங்கள் பாருங்க. இது இது என்ன கோலம்? மயில் கோலம். இது சிவன்.
சிவன்.
Good good. தம்பி, இந்த கோலம் மரம்.
மரம்.
பிறகு அழகாக இருக்கின்றது. இது என்ன கோலம்?
சிவலிங்கம். சிவலிங்கம்.
சிவலிங்கம். குட், வடிவாக இருக்கின்றது. இது மயில், அழகாக இருக்கின்றது.
மயில்.
இது பூ. ஓகே, பூத்திருக்கின்றது. தங்கையினுடைய இது தச்சன். இது ஓகே, பூக்கோலம். தம்பி, இது கோலம்
நட்சத்திரம்.
நட்சத்திரம், ஸ்டார். ஓகே, இது பூக்கோலம். குட்,
பூகோளம்.
பூக்கோலம்.
மயில் கோலம்.
மயில் கோலம். ஓகே தம்பி, நட்சத்திரம், சிவலிங்கம், குருவி, இது மயில்.
இவ்வாறு இந்த மாணவர்கள் மிகவும் சிறப்பாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நவராத்திரி விழாவிலே இவ்வாறு மாணவர்களுடைய ஆக்கத்திறன்களை வெளிப்படுத்தும் வகையிலே எல்லா பாடசாலைகளிலும், அதாவது மதங்களை கடந்து எல்லா பாடசாலைகளும் அவர்களுடைய ஆக்கத்திறன்களையும் உடல் உள ஆரோக்கியத்தை நல்வழிப்படுத்தும் பொருட்டு பாடசாலை மத்தியிலும் மற்றும் சமூக நிறுவனங்கள் சார்பிலும் இவ்வாறான போட்டிகள் நடைபெறுவது இயல்பு. அந்த வகையிலே இந்த மாணவர்கள் பாருங்கள் சுறுசுறுப்பாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மாணவர்களுடைய ஒரு கற்றல் கார் கற்றல் சார்ந்த செயற்பாட்டை மட்டும் பாடசாலைகள் நிகழ்த்தவில்லை. கற்றல் சார்ந்த செயற்பாட்டுகளுக்கு அப்பால் அதாவது பாடவிதான செயற்பாடுகளையும் நடத்தினால்தான் ஒரு மாணவன் சமூகத்திலே வாழக்கூடிய ஒரு பூரணமான ஆரோக்கியமான நிலையை பெறுவான். அந்த வகையிலே மாணவர்கள் இப்பொழுது இந்த கோலம் போடும் போட்டியிலே ஈடுபட்டு அரவாச அரவா அரை கட்டத்தை தாண்டி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அடுத்த பதிவில் பார்ப்போம்.